கேரளா வயநாட்டில் இன்னொரு ஒரு சோகமான ஒரு சம்பவம். பல பேர் சிக்கி புதஞ்சி மண்ணுக்குள்ளே நிலச்சரிவில் மாட்டிக்கிட்டாங்க. இதில் அநேக அநேக மக்களை வந்து கண்டுபிடிக்க முடியலை. பள்ளி குழந்தைகளெல்லாம் கூட ஸ்கூல் டீச்சர் மூலமாக அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. ஒரு வீட்டில் அப்பா அம்மா பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா மொத்த பேருமே நிலச்சரிவுக்குள்ளே போயிட்டால் அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கடினமாயிடுச்சு. ஒட்டுமொத்த தெரு கிராமம் இவங்க முழுவதுமே நிலச்சரிவில் புதஞ்சி போயிட்டாங்க. அப்படின்போது அவங்கள யார் இவங்க, இந்த குழந்தையோடைய அப்பா என்ன, அப்பா யார், அம்மா யார், இந்த குழந்தை யாருது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்க ரொம்ப சிக்கலாயிடுச்சு. அதனால தான் ஸ்கூல் டீச்சரை வச்சு பிள்ளைங்களெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா ஸ்கூல் டீச்சருக்கு தான் அந்த பிள்ளையோட பேர் என்ன, அவங்க அப்பா அம்மா பேர் என்ன அப்படின்றதெல்லாம் தெரியும். என்ன தான் ஒரே தெருவில் நம்ம இருந்தாலும் எல்லாருடைய பேருமே எல்லாருடைய அடையாளமுமே நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த டீச்சருங்களுக்கு, ஆசிரியர்களுக்கு அந்த தகவல் தெரியும். அவங்கள ரெ டெய்லியும் அவங்க சந்திக்கிறதுனால, அவங்கள்ட்ட பேசுறதுனால பேரண்ட்ஸை பற்றி, ஸ்டூடெண்ட்ஸை பற்றிலாம் அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜீசா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு தன்னை வந்து அவங்க இழந்துட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய ஒரு கை மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. இந்த ஒரு கை வந்து யாரோட கை அப்படிங்கிறத ரொம்பவே மீட்பு பண்ணி அவங்களுக்கு ஒரு கையை வச்சுட்டு எப்படி அட அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் இவங்க தான் அப்படின்னு. அப்போது அவங்க அப்பா வந்து கண்டுபிடிச்சாரு, இது என்னுடைய மகளுடைய கை தான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த கை, அந்த ஒரு கையில் அவங்க வந்து கல்யாணம் ஆன அந்த மோதிரத்தை, அவங்களுடைய கணவனுடைய பெயர் பதிச்ச மோதிரத்தை போட்டிருந்தாங்க. அந்த மோதிரத்தை வச்சு அந்த பெண்மணி யார் அவங்க அப்படின்றத அடையாளம் கண்டுபிடிச்சாரு அவங்க அப்பா. அது மட்டும் இல்லை, அந்த ஒரே ஒரு கையை வச்சு தான் அவர் இறுதி சடங்கும் நடத்தினார். அது ரொம்பவே அங்கே இருக்கிறவங்கள நெகிழ்ச்சி அடைய செஞ்சிச்சு. வெறும் ஒத்த கையை வச்சுக்கிட்டு இறுதி சடங்கு செஞ்சுருக்காரு. ஒரு கையை வச்சு வெள்ளை துணியில் சுற்றி தன்னுடைய மகளுக்கு அவர் வந்து இறுதி சடங்கு செய்திருக்கிறாரு. அந்த கிராமமே ரொம்ப கண்ணீரோடு அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அந்த தா தகப்பனுடைய அன்பு, அந்த பெண்மணி மற்ற உடலெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஒரே ஒரு கை மட்டும்தான் மீட்பு பணியில் கிடச்சிச்சு. அதுவும் அந்த கையில் அந்த ரிங்கு போட்டதுனால தன்னுடைய மகள் ஜீசாவுடைய கை தான் அது அப்படின்னு அவங்க அப்பா அடையாளம் கண்டுபிடிச்சார். இந்த ரெண்டு சம்பவமே ரொம்ப மனதை ரணமாக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைங்களை கண்டுபிடிக்காமல் டீச்சர்ஸை கூட்டிகிட்டு வந்து கண்டுபிடிக்க வச்சதும், தன்னுடைய பிள்ளையுடைய ஒரு கையை பார்த்து அது மோதிரத்தை கண் வச்சு இது என்னுடைய பிள்ளையோடைய கை தான் அப்படின்னு அப்பா சொல்லி அங்கே அந்த ஒரு கைக்கு இறுதி சடங்கு நடத்தினது ரொம்பவே வேதனைப்படுத்தியிருக்கு, மக்களை மனசை ரணப்படுத்தியிருக்கு.